இந்த நாடக உலகத்துல ராஜ நடிகர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கணும், முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய கோரிக்கையாக இல்லை. யார் யாருக்கு என்னென்ன முக்கியத்துவம் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்தாகணும் அப்படிங்கிறது எனக்கு என்னுடைய கருத்தா இருக்குது. அது போக இந்த நாடக உலகம் ஏற்கனவே இருந்தது எப்படி இருந்ததுன்னா மிகச்சிறப்பாக இருந்தது, இப்ப சரியில்லை அப்படின்னா சொல்றாங்க. இது நாடக உலகம் அப்படிங்கிறது வந்து தன்னுடைய பரிணாம வளர்ச்சியில படிப்படியாக தன்னைத்தானே கொஞ்சம் மாற்றங்கள் பண்ணிக்கிறது. ஏன்னா மாற்றம் ஒன்று இந்த உலகத்துல மாறாதுன்னு சொல்லுவாங்க. ஆக நம்ம அந்த காலத்துல இருந்த மாதிரி இந்த காலத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா எடுபடுமா அப்படின்னா எடுபடாது. அப்ப நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நம்முடைய கடமையா இருக்குது. அந்த வகையில சில மாற்றங்கள் இருக்குது. அதே நேரத்துல ஆஹ் நாடகம் இன்னும் மென்மேல் மிக சிறப்பாக அமையணும்னா புதிதாக இளம் ரத்தங்கள், மிக இளம் இளம் கலைஞர்கள் இந்த தொழிலுக்கு நிறைய வரணும். குறிப்பாக இருக்கக்கூடிய கலைஞர்கள் இன்னும் பல கதைகளை படிச்சுக்கணும். வெறுமனே வள்ளி திருமணத்தை மட்டும் ஆடாம சத்யவான் சாவித்திரி, ஒரு பவளக்கொடி, அரிச்சந்திர மயான காண்டம், இப்படி பல நாடகங்களை எல்லா பேரும் இந்த கலைஞர்களும் படிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், அதை பயிற்சி எடுக்கணும். அதே போல ஆஹ் கலைஞர்கள் அரங்கேற்றம் பண்ணும் பொழுது, அரங்கேற்றம் பண்ணி ஒரு வாத்தியார்ட்ட படிச்சு அரங்கேற்றம் பண்றாருன்னா ஓரளவு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மார்க்காவது எடுக்கிற அளவுக்கு இருக்கிறவங்க அரங்கேற்றம் பண்ணணும். இப்பெல்லாம் ஒரு சில கலைஞர்களை நம்ம பார்க்கிறோம், உள்ளபடியே வருத்தமா இருக்கு. இவங்களாம் அந்த வாத்தியார்கள் எப்படி பாஸ் பண்ணி போய் அரங்கேற்றம் பண்ண அனுப்புறாங்க அப்படிங்கிற எனக்கு உள்ளபடியே எனக்கு வருத்தமா தான் இருக்குது. ஆஹ் அவங்க மேடையில பாடுறதெல்லாம் பார்க்கும்போது பாடுறதோ பேசுறதோ பார்க்கல சுதியும் சேர்றதில்ல, தாளமும் சரியில்லை, ஒரு பேசவும் தெரியல, எதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரியல. அப்ப இவங்க எப்படி அவங்க ஓகே நீங்க நாடகம் இல்லாமல் அந்த வாத்தியார் எப்படி அனுமதி வழங்குறாரு எனக்கு தெரியல. இப்படி ஆளுகளை அனுப்புறதுனால அந்த கலை உலகம் எப்படி இருக்கும்? ஒருத்தட்ட படிச்சு முறையா பயிற்சி எடுத்து வர்றோம்னா அந்த பயிற்சி தேர்ச்சி பெற்றா நம்ம வந்து அரங்கேற்றம் பண்ணணும். நூ நான் சொல்ற நூத்துக்கு முப்பத்தஞ்சு மார்க்கு, பத்து மார்க்கு பதினஞ்சு மார்க்கு போட போடலாம், அவ்வளவுதான். பத்து மார்க் எடுத்தவங்களாம் அரங்கேற்றம் பண்றதுக்கு அந்த வாத்தியாருக்கு அனுமதி கொடுத்து அரங்கேற்றம் பண்ணிடுறாங்க. அவங்க மேடையில பார்க்கும்போது நமக்கு மன சங்கட்டமா இருக்கு, இப்படிலாம் வர்றாங்களே அப்படின்னு சொல்லி. ஆஹ் அதுக்காகவே ஆஹ் நாடகத்துக்கு வந்து பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசான்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நல்லா பயிற்சி அளித்து அவங்கள வந்து மேடை ஏற்றுறது நம்முடைய நாடக கலைக்கு வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு அம்சமா இருக்கும்.
நிச்சயமா நல்ல கருத்து தான்.
அதை என்னுடைய கோரிக்கையை நான் வைக்கிறேன் நாடக ஆசிரியர்களுக்கு. அதே போலவே நாடகம் படிக்க வர்ற கலைஞர்கள், இளம் கலைஞர்கள் அதுல முழு ஈடுபாட்டோட இருங்க,
அவங்களும் அவசரப்படக்கூடாது, மேடை ஏறணும்.
அவசரப்படவே கூடாது. அர்ப்பணிப்புங்கிறது வேணும். எந்த ஒரு தொழிலும் அர்ப்பணிப்புங்கிறது இருக்கணும். அர்ப்பணிப்பு உணர்வோட பழகிக்க இருக்கும்போது அதை மிக சிறப்பாக பழகிக்க முடியும். ஆக இதுல வாத்தியார்களுக்கும் பங்கு இருக்கு, மாணவர்களுக்கும் பங்கு இருக்கு. திறமையோட நீங்க வாங்க, உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. அதை வந்து நம்ம நம்முடைய திறமையை பயன் பயன்படுத்திக்க வேண்டியது நம்முடைய இருக்குது.
ரெண்டாவது, நம்ம நாடகத்துறைக்குள்ள வர்றது காரணம் பெரிய காரணம் அப்படின்னு சொன்னா வருமானம்.
ம்.
நிறைய வந்து ரொம்ப சிரமமா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம் ம்
நமக்கு ஆனா கலையில ஆர்வம் இருக்கு, இதுல போனா நம்ம ஜெயிச்சிடலாம், நல்ல வருமானம் வருது அப்படின்னு சிலர் உள்ள வர்றாங்க.
ம் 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 ம்
அப்படி உள்ள வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி அரைகுறையா படிச்சுட்டு சீக்கிரம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலயா, இல்ல சீக்கிரம் நம்ம பேர் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலயா அவசரப்பட்டு மேடை ஏறும் பொழுது ஆஹ் அந்த அந்த சரியான ஒரு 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 முறையா ஒரு திறமையான ஒரு திறமையை காமிக்க முடியல.
ம் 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 ம்
அது அப்படித்தானே, திறமையை காமிக்க முடியல. அதே இது நீங்க சொல்ற மாதிரி பொறுமையா கத்துக்கிட்டு வெளியில வந்தோம்னா, திறமையை காமிச்சோம்னா நம்ம நிலைச்சு நிக்கலாம், நிலையான வருமானம் பெறலாம்.
ம் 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 ஆமா, அதேதான் உண்மை. இந்த தொழிலுக்கு வந்து வந்தார்கள், நின்றார்கள், சென்றார்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆக வென்றார்கள் சொல்றதுக்கு ஒரு சிலர் தான் இருக்காங்க. அந்த ஒரு சிலர் யாருன்னா முறையாக பயிற்சி எடுத்து இந்த துறைக்கு வந்தவங்க வந்து ஜெயிச்சு காட்டிக்கிறாங்க. அது போக இந்த கலை உலகத்துக்கு வந்த உடனேயே இது வந்து கலைங்கிறது ஒரு ஒரு புகழ் போதை அப்படின்னு ஒன்று இருக்குது. புகழ் போதை. நாலு பேர் பார்க்கறது போது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ஆகா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. அப்படி ஆகா ஓஹோன்னு பாராட்டும் போது ஓஹோ நமக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குதோ அப்படின்னு தன்னையும் அறியாம சில அகந்தைகள்லாம் இளம் கலைஞர்களுக்கே வந்துருது. அது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. எவ்வளவு புகழ் போதை வந்தாலும் தன்னிலே மறக்கக்கூடாது, தன்னடக்கம் வேணும். இந்த தன்னடக்கம் வந்து இருந்தால் அவங்கள வந்து மிகச் சிறப்பான உயர்வான நிலையை கொண்டு போயிருங்கிற சந்தேகம் கிடையாது. இது வந்து மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளா நான் வைக்கிறேன்.
ஆஹ் இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த தன்னடக்கம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த உண்மையிலேயே வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லும்போது இப்படி இருக்கணும், இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது மாதிரி முதல்ல நாம நடந்துக்கணும், அப்பதான் அது சொல்றதுக்கு தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. ஆமா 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 ஆமாங்க.
அந்த மாதிரி தன்னடக்கம்ங்கிற வார்த்தையை நீங்க சொல்றது உண்மையிலேயே ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
ம்
ஏன்னா உங்ககிட்ட நான் அந்த தன்னடக்கத்தை நான் நிறைய பார்த்துருக்கேன்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க.
ஆமா, எல்லாருக்கிட்ட மற்றவங்ககிட்ட எப்படியே தெரியாது, இல்லை நான் மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட பார்த்துருக்கேன், கவனிச்சிருக்கேன்.
நன்றிங்க, நன்றி நன்றி. ஆ ஆ
ஒரு பணிவா, மரியாதையா, ரொம்ப ஒரு அடக்கமா அந்த மாதிரி நீங்க பேசுறது பழகுறது அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப தன்னடக்கம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆ ம் ரொம்ப நன்றிங்க.
ஆமா,
தன்னடக்கம் அப்படின்னு சொல்றத காட்டிலைங்க கர்வம் கொள்ற அளவுக்கு என்கிட்ட ஒன்றும் இருக்கிறதா எனக்கு தெரியலை. ஏதோ நம்ம ஒரு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்களை இணைந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அதன் மூலமாக ஏதோ நமக்கு ஒரு வருமானம் வருது, அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம நம்ம நிலையிலேயே நம்ம இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆமாங்க, அந்த வேலை போய்கிட்டு இருக்கிறோம். ஏதோ நமக்கு இந்த கலை உலகம் நமக்கு நல்லபடியாக தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் குறையில்லை, நல்லபடியாக தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்குது. ஆமாங்க
இப்போ இது போக வேற ஏதாவது நாடகங்கள் கத்துக்கணும்னு இப்ப ஆசைப்பட்டதுண்டா?
ஆமாங்க, போய்கிட்டு இருக்கு, பாடம் போய்கிட்டு இருக்குது. சத்யவான் சாவித்திரி, பவளக்கொடி, இந்த ரெண்டு நாடகங்களும் இப்போ வந்து அநேகமாக அடுத்த வருஷம் வந்து இதெல்லாமே சிறப்பாக்கும். அது அந்த நாடகமும் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஒரு இதை நம்ம வளர்த்துக்குருவோம். செஞ்சு செஞ்சு செய்யக்கூடாத ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது.
ஆமாம், அடுத்த வருஷம் போகும்போது ஒரு மூணு கதை நாடகங்கள் அல்லது ஏற ஏற்கனவே மதுரை வீரன் படிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ அது வந்து மதுரை வீரன் இங்கே மதுரை பக்கம் ஆடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. திண்டுக்கல், கரூர் இந்த பகுதியில் வந்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம மதுரை நாடி வந்த பின்னால் அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. ஸோ இந்த நாடகங்களை வந்து இன்னும் மென்மேலும் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாடகம் நடத்த மென்மேல் நம்ம வந்து அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எனக்கு இருக்குது. படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
ஆமாங்க.
ஆமா, நமக்கு ஏதோ ஒரு நாடகம் தெரிஞ்சிருக்கேன், நல்லா போய்கிட்டே இருந்தாலும் கூட அல்லது சரியா போகட்டாலும் எதுவாக இருக்கட்டும், கூட ரெண்டு நாடகங்கள் கற்று வச்சுக்கிறணுங்கிறது தான் ஒரு கலைஞனுக்கு இருக்க வேண்டிய ஒரு ஆசையா இருக்கு.
ஆ ஆ ம் ஆமாம் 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 ஆமாம். கல்விங்கிறது கரை இல்லாதது. கற்கக்கூடிய நாள்கள் சில தான். க அண்ணன் இல்லைங்களா? கல்வி கரையில் கற்பவை நாள் சில, மெல்ல நினைக்க பிணி வல்ல தெல்லிதின் ஆராய்ந்த அமையோட கற்பவை நீருடைய பாலும் குறுக்கேற்றி நாலடியா சொல்லுவாங்க. ஆக கல்விங்கிறது கரை இல்லாததா இருக்குது. சரி, கற்றுக்கிறதுக்கு நாளுங்க ரொம்ப குறுகிய காலமா இருக்குது. ஆக அந்த குறுகிய காலத்தை மேலே என்னென்ன படிக்க முடியுமோ அது போல என்ன ஒவ்வொன்றும் படித்து கொண்டே இருக்கணுங்க.
வயசு போயிட்டே இருக்கு.
ஆமாங்க. ஏன்னா அது ஸ்டாப் ஆகி நின்றுமா? அது கிடையாது, அது போயிட்டு தான் இருக்குது, யாருக்காகவும் நிற்கிறே கிடையாது.
கண்டிப்பா.
ஆக இருக்கிற காலத்தை நம்ம என்னென்ன படிக்க முடியுமோ கன்றதை கட்டதை கண்டதையும் படிச்சுக்கிட்டே பண்டிதன் ஆக முடியும் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன படிச்சுக்கணும் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த தேடல், அறிவு தேடல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆமாம், அந்த தேடல் எனக்கு இயல்புலேயே ஆரம்பத்தே எனக்கு நிறைய உண்டு. தேடல் ஒவ்வொரு நாளும் தேடிக்கிட்டே இருப்பேன். ஆமாங்க.
இப்போ நீங்க இப்போ ராஜபாட்டு போடுறீங்க.
ம்
பொதுவாக நீங்க நாரதர் போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஏன்னா ராஜபாட்டு இப்போ காலகட்டத்துக்குலாம் ராஜபாட்டுக்கு பங்களிப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கம்மியா இருக்கு,
நாரதருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கு.
மிக அதிகம்.
ரெண்டாவது நாரதர் படிக்கணும்னு சொன்னால் அது ஒரு பெரிய விஷயமா எனக்கே தோணுது அது.
ஆமா.
ஏன்னா நம்ம பேசுகிற மேடைகளில் கூட, நம்ம பார்க்குற மேடைகளில் கூட புதுசு புதுசாக புதுசு புதுசாக நம்ம கேள்விப்படுற மாதிரி இருக்கு.
ஆ ம் உண்மை உண்மை.
இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களா, தினந்தோறும் படிக்கிறாங்களா, எனக்கு அப்படியே தோணும்.
ம் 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 ம்
அது மாதிரி நீங்கள் நாரதர் நாரதர் போட்ட அந்த காலங்களில் அந்த மாதிரி தினந்தோறும் படிச்சுட்டே இருப்பீங்களா?
ம் ஆமாங்க. அப்போ இப்போ வந்து யூடியூப் காலம் நிறைய இருக்குது. யூடியூப் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம உள்ளங்கையில நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ நான் நாரதைக்கு படித்த காலம் ஏற்கனவே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போல்லாம் இவ்வளோ வசதிகள் கிடையாது. ஆமாம், அப்போல்லாம் சும்மா அந்த கையில் வந்து அந்த கீபேடுன்னு சொல்லக்கூடிய சின்ன ஃபோன் தான், இன்கமிங் அவுட் கோயிங் மட்டும் தான் போகும். அதை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் அந்த காலத்தில். அப்போ வந்து இந்த வசதிகள் கிடையாது. அப்போ படிக்கிறது, நாலு பேர்கிட்ட கேட்கறது, இந்த விஷயங்கள் தான். ரெண்டாவது நம்ம நாரத வேஷம் போட சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்தது. அதுவும் நாரதர் அன்னை ஆறுமுகத்துக்கு பதிலாக அந்த இடத்துல போய் உட்கார சொல்லும்போது எனக்கு ரொம்ப கூடுதலான ஒரு சுமையா இருந்தது.
அது உண்மையிலேயே அந்த ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம்.
ஆமா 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 ரொம்ப கூடுதலான சுமை எனக்கு.
ஆமா
ஏன்னா ஒன்றும் நாரதருக்கு படிச்சு நம்ம அந்த அந்த படித்ததை அரங்கேற்றம் பண்ணி முறையாக பாடி காட்டணும், பேசி காட்டணும், அந்த ஆக்ஷன்களை பண்ணி காட்டணும். நாரதர் அன்னை ஆறுமுகத்துக்கு மாற்றாக நம்ம போகணும்ல, அவர் செஞ்சதுல கொஞ்சம் பாதியாவது பண்ணியாகணும், அப்பதான் நம்ம பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு கூடுதல் சுமையாக தான் இருந்தது.
ஆமா,
இருந்தால் அந்த சுமையை கொஞ்சம் இருந்தாலும் எப்படி செய்ய முடியும் நம்பிக்கையோடு செஞ்சேன். உள்ளபடியே நான் அதுலேயும் கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக தான் பண்ணினேன் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு அந்த ஒரு திருப்தி இருக்குது. ரைட். ஏன்னா நமக்கு தெரியலைங்க, தன்னஞ்செருது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சை தன்னை சொல்றோம். நமக்கு தெரியும் நம்ம என்ன செஞ்சா அதுல என்ன இருக்குது, இது ஓகேவா இது ஓகே இல்லை நமக்கு தெரியும். அந்த வகையில பார்க்கும்போது சுய மதிப்பீடுங்கிற போடும்போது உம் எனக்கு எனக்கு திருப்தி. ஆமாங்க.
ஏன்னா இல்லைன்னா ஊர்லயே ஏத்துக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அவரு மிகப்பெரிய ஜாம்பவான்.
ம் ம் ஆமா ஆமா
அவரு அவரை எதிர்பார்த்து இருந்தவங்க இன்னைக்கு அவருக்கு பதிலா ஒருத்தரை கொண்டு வர்றாங்கன்னா கொஞ்சமாவது செய்யணும் இல்லையா?
ஆ ம் ம் ஆமா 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 ஆமா.
அது ஊர் மக்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல, இல்லைன்னா சுத்தமா வேணான்றாங்க.
அதே அதே சகோதரி சிகரம் சிவரஞ்சனியோட மோதிரம்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் இந்த புதுக்கோட்டை பக்கம்லாம் நிறைய இந்த நெய்வேலிங்கிற கிராமம், ஆதனக்கோட்டைங்கிற கிராமம், இதெல்லாம் ரொம்ப தர்க்கத்தை எதிர்பார்க்கக்கூடியவங்க. மத் அந்த ஆடியன்ஸ் முன்னால உட்காந்தா நேரத்தை பார்த்துக்கோங்க, மணி பார்த்தாங்க ரெண்டு மணி ஆகுது ஆரம்பிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னால உட்காந்து சொல்லுவாங்க, மணி ரெண்டு மணி ஆச்சுங்க ஆரம்பிங்க பார்ப்போம் ரெண்டு பேரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொன்ன இடங்கள்லையும் நம்ம அந்த இடத்த தக்க வைக்கணும் அப்படிங்கிறக்காக நான் போராடி இருக்கேன் போராடி இருக்கேன். அதுல ஓரளவு வெற்றி அடைஞ்சிருக்கேன். ஆமாங்க, சிறப்பாகவே கொண்டு போகணும். ஒரு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஒரு இரண்டு சீசனுக்கு முழுமையாக அந்த பிள்ளை சிவரஞ்சனியோட சேர்ந்து என்ன சொல்ல போனா பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பேரும் அப்படி சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு நாறு தான், அந்த பிள்ளை பூவு. அந்த பிள்ளையோட சேர்ந்ததுனால நான் அந்த புகழ்ங்கிறத அடைஞ்சேன், அவ்வளவுதான். ஆமாங்க.
இப்போ கூட சமீபத்தில் நான் ஒரு இடத்துல நாடகம் எடுக்கும் பொழுது ஆரம்பத்திலேயே ஊருக்காரங்க வந்துட்டாங்க.
ம் சரிங்க.
வந்துட்டு சரியான கரெக்டான டயத்துக்கு அவங்கவுங்களும் அனுப்பிட்டே இருக்கணும், அதுல மாற்றம் வரக்கூடாது.
<laughs> ம் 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 ம்
ஊர்க்காரங்க வந்து சொல்றாங்க. இப்போ எந்த அளவுக்கு அதை அந்த கதையை விரும்புறாங்க.
அது ஆரோக்கியமான விஷயம்.
ஆ
அது ஆரோக்கியமான விஷயம். அந்த ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட இருக்கு அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ண விட கலைஞர்களோட நம்முடைய கையில் இருக்குது. ஆஹ் நிறைய நாடகங்களை நிறைய ஊர்களை வந்து இந்த நேரத்தை யாரும் பார்க்கறது கிடையாது. ஏதோ பொழுது போனா சரி விடுதல் சரி அப்படின்னு கலைஞர்கள் நினைக்கிறாங்க, ரசிகர்கள் நினைக்கிறாங்க. அது ஆரோக்கியம் இல்லாத விஷயம்.
இப்போ வேற ஏதாவது உங்களுக்கு எதிர்காலத்துல இது பண்ணணும் அல்லது இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பதிவு பண்ணுங்க, நாம நிறைவு பண்ணணும்.
ஆஹ் எதிர்காலத்திலேயே ஆஹ் இந்த நாடக கலைக்கு என்னால் இயன்ற அளவு ஒரு ஒரு நாலஞ்சு சிஷ்ய பிள்ளைகளை உருவாக்கணும். அவங்க மூலமா முறையாக அவங்களுக்கு வந்து எனக்கு என்ன தெரியுமோ அதை அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும். எனக்கு தெரியாத சில விஷயங்களை வேற யாருக்கு தெரிஞ்சிருக்கோ அவங்ககிட்ட அவங்க மூலமா அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்து குறைந்தபட்சம் ஒரு ஐந்து இளம் கலைஞர்களை உருவாக்கி நாடக உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம், ஒரு லட்சியமா கூட இருக்குது. சுயநலத்துக்காக இல்லை, இந்த நாடக கலைக்கு நான் எனக்கு சோறு போட்ட அந்த நாடக கலைக்கு நான் செய்யக்கூடிய சின்ன ஒரு ஒரு பங்கா நான் நினைக்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு ஐந்து கலைஞர்களாகி உருவாக்கி, அவர் ராஜா நடிகராக இருக்கலாம், பப்புனா இருக்கலாம், நாரதாக இருக்கலாம், இசைக்கலைஞர்களாக இருக்கலாம், என்ன கலைஞராக சரி, அவங்களுக்கு என்னால என்ன இயலுமோ அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்கிட்ட இல்லாத விஷயங்களை யார்கிட்ட இருக்கோ அதை வாங்கி அந்த பசங்களுக்கு கொடுத்து அவங்கள முறையாக அரங்கேற்றம் பண்ணி இந்த நாடக உலகத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்கால லட்சியமா இருக்குது.
உண்மையிலேயே அது ஒரு நல்ல லட்சியம்.
ஆமாங்க, அதை நிச்சயமாக செய்வேன்.
ஒரு பேருக்காக இல்லாமல் நம்ம பின்னாடி பேர் சொல்லணும் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த ஒரு கலைக்காக ஆஹ், நம்மளுடைய பங்களிப்பு, இந்த கலைக்கு நம்மளுடைய பங்களிப்பு ஒரு அஞ்சு மாணவர்களை கொடுக்கணும் குறைந்தபட்சம்.
ஆமாங்க, ஆமாங்க, இல்லை, ஆமாம், ம் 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 குறைந்தபட்சம் குறைந்தபட்சம். ஆமாங்க.
ஆஹ் அப்படி ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா நிறைய கலைஞர்கள் உள்ள வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ நிறைய இளம் கலைஞர்கள் இங்க உருவாகுவாங்க இல்லைங்களா?
ஆஹ் ஆமாம்,
இப்ப இருக்கிற வயசானவங்கெல்லாம் அதிகபட்சம் நல்ல நிறைய நூறு ஆண்டுகள் வாழட்டும், அதான் கருத்து நான் சொல்லல. என்ன நம்ம இயலும் ஒரு அறுபது வயசு வரைக்கும் நல்லா பாட முடியும், பேச முடியுமா? அதுக்கு மேல போகும்போது உடல் நமக்கு இடம் கொடுக்காது, நாவு குளறும், நம்மளால நிக்க முடியாது, உடலியல் ரீதியாக நிறைய பிரச்சனை நமக்கு ஏற்படும்.
ஆமாம்,
அப்ப அதுக்கு பின்னால வந்து இந்த கலை இன்னும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா இளம் கலைஞருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கணும். அது வரணும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. என்னால என்ன இயலுமோ நிச்சயமாக இந்த இந்த நாடக கலைக்கு ஆஹ் செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் எனக்கு இருக்கு, லட்சியமாக இருக்கிறது.
சிறப்பு சிறப்பு.
ஆமாங்க,
உண்மையிலேயே ரொம்ப அருமையான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்கள் பிறந்த இந்த ஊரோட பெருமையை சொல்லிட்டு நம்ம இந்த காணொலியை நிறைவு பண்ணோம்.
ம் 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 உள்ளபடியே இந்த கேள்வி கேட்டனால என்னுடைய அருமை நண்பர் ஆஹ் நீண்ட காலமாகவே Mayakulam madhavan அவர்கள் என்னோட பல விஷயங்கள், நாடகம் சார்ந்த விஷயங்கள், நாடகம் சாராத பொது விஷயங்கள் என்ன சொல்லணும்னா, சகோதரர் Mayakulam madhavan அவர்கள் அவருடைய பர்சனல் விஷயம் கூட என்கிட்ட சொல்லியிருக்கார். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு என்னுடைய நெருங்கிய நண்பர். அந்த வகையில் இன்னைக்கு இந்த திருவாதூர் மண்ணில் வந்து இந்த திருவாதூரை பற்றி சில சிறப்புகள் என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கங்க. உள்ளபடி இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த நான் திருவாதவூர் அப்படின்னு சொல்லும் போதே திரு அப்படிங்கிற அடைமொழிங்கிறது ஒரு மிக உயர்வான ஒரு மொழி. திரு அப்படிங்கிறது அந்த திருங்கிற ஊர்ல நிறைய ஊர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது.
இருக்கு.
அதுல அந்த திருவாதவூர் ஒண்ணு. ஆரம்பத்துல வந்து வாத ஊர்னு அந்த ஊருக்கு பேர் வச்சிருக்காங்க. வாதம் அப்படின்னு சொன்னாலே காற்று என்ற ஒரு பொருள் உண்டு. சனீஸ்வர பகவானுக்கு ஒரு காலத்துல வாத நோய் இருந்ததாகவும், சனீஸ்வர பகவானுக்கே வாத நோய், அந்த சனீஸ்வரனே வந்து அந்த தன்னுடைய வாத நோயை போக்கிய இடம் அந்த திருவாதவூர் தான். அந்த ஆமாங்க, ஏன்னா அவரு பிடிச்சு அவரால் கஷ்டப்பட்டது உலகமே இருக்குது. ஆனா அவருக்கு கஷ்டத்தை நீக்கியது இந்த திருவாதவூர் மண்ணு. ஆக அந்த வாத நோய் நீங்கியனால வாதவூர் பிற்காலத்துல வந்து மாணிக்க வாசகர், கபிலர் போன்ற பெரிய பெரிய மகான்கள்லாம் பிறந்தவங்க திரு என்கிற அடைமொழியை சேர்த்து திருவாதவூர்னு வச்சிருக்கிறாங்க. அது போக ஆஹ் மாணிக்க வாசகர் பிறந்து அவதரிச்ச இந்த ஸ்தலம் மிகப்பெரிய தலம். இன்னைக்கு உலகமெங்கும் மாணிக்க வாசகருக்கு வந்து பெரிய பெரிய ட்ரஸ்ட்டுகள்லாம் இருக்குது.
கிழக்கு அறந்தாங்கி அந்த பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா திரு ஆவுடையார் கோவில்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாணிக்கவாசலில் கட்டப்பட்ட கோவில். இந்த திருவாதூருடைய பெருமைகளை பூரா அவங்க நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போலவே இந்த திருவாதூர் மண்ணில் தான் திருவாசகம் பிறந்தது. அவர் இன்னும் சொல்லப்போனால் என் வீட்டுக்கு பக்கத்துலாம் அவர் பிறந்த இடம் இருக்குது. என் வீட்டுல இருந்து ஒரு பத்தடி இருபது ஒரு முப்பது அடி போயிட்டு அவர் மாணிக்கவாசகர் பிறந்த இடம். ஆக சின்ன பிள்ளையில அவரு கூட விளையாண்டது இன்னும் வீட்டு வீட்டு பக்கத்து பக்கத்துல விளையாண்டு போற நினைக்கல எனக்கு உள்ளபடி எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
உண்மையிலே நீங்கெல்லாம் பாக்கியவான்கள்.
ஆமாங்க. அந்த வகையில இந்த மண்ணுங்கிறது ஒரு ரொம்ப புண்ணியமான மண் திருவாதவூருங்கிறது. ஆஹ் இது போக இந்த நல்ல விவசாயம் சார்ந்த பகுதி, நிறைய விளைநிலங்கள் இருக்குது. இங்க இருக்க மக்கள் எல்லா பேருமே யாரும் கள்ளங்கவரமில்லா மக்கள், கடுமையான உழைப்பாளிகள் அப்படிங்கிற நம்ம இந்த ஊரை நான் பிறந்து வளர்ந்துருக்கிறேன். நல்ல ஊர், பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்யப்பட்ட பகுதி. ஆஹ் அப்படி மிகச்சிறப்புகளுக்கு சொந்தமான இந்த ஊர் திருவாதவூர். ஆமாம், அந்த ஊருடைய பெருமையும் சொல்ல வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஆமாங்க, இது இந்த திருவாரூருடைய சிறப்புகள். கபிலர்னு உங்க சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா,
அப்ப சங்ககால புலவர். இந்த சங்ககால புலவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இந்த சங்ககால புலவராக ஏறக்குறைய இருநூத்தி முப்பத்தி ஏழு பாடல்களை இந்த சங்க காலத்துக்கு கொடுத்தது கபிலர் தான். குறிஞ்சி கபிலர் சொல்லுவாங்க. குறிஞ்சி பாடுவதிலே வல்லவர் அவர். அதனால அவர் குறிஞ்சி கபிலர் சொல்லுவாங்க. இந்த கபிலர் பிறந்தது இந்த திருவாதூர் மன்னர் தான். ஆமாங்க,
அவரும் இங்கதான் பிறந்தார்.
அவரும் இந்த திருவாதூர் சொந்தக்காரர் தான். ஆமா, இப்ப நான் வெளியில நாடகங்கள்லாம் போகும்போது கேட்பாங்க, மாணிக்க வாசகர் உங்க ஊர் தானேங்க? ஆமாங்க, நானும் அவர் ஒரே ஊர் தாங்க அப்படின்னு சொல்லி நான் நகைச்சுவையாக சொல்வது உண்டு. அவர் எங்க நம்ம எங்க ஒரு நகைச்சுவையாக சொல்வது உண்டு.
ஆமா, இல்ல அது பா- பாருங்களேன், அது இது உண்மையான வா- வார்த்தை தானே. ஒரே ரெண்டு பேரும் ஒரே ஊர் தான், அது உண்மைதான்.
ம் ஆமா ஆமா ஆமா
இருந்தா கூட அதை சொல்றதுக்கு நமக்கு தகுதி இருக்கா? ஏன்னா அப்புறம் அவர் எவ்வளவு பெரிய ஆளு, நம்ம பெரிய ஆளு அப்படிங்கிறதெல்லாம் தோணும்.
ஆமா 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 ம்
இருந்தாலும் உண்மையே உண்மைன்னு தான் சொல்லி ஆகணும்.
ஆமா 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 ம்
ரெண்டு பேரும் ஒரே ஊர் தாங்க. அப்ப அப்படி சொல்லும் போது என்னமோ ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் மாதிரி சொல்லிட்டு போறாரு.
நகைச்சுவையான குறிப்பிடுவது உண்டு.
ஆ.
அந்த அந்த மாணிக்கவாசகர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஒரு கம்மா இருக்குது. அந்த கம்மாய்க்கு பேர் விழுச்சி என்ற பெயர். மாணிக்கவாசகருடைய நான் தாய் தந்தை ரெண்டு பேருக்கும் என் கண் பார்வை இல்லாமல் இருந்ததாக சொல்றாங்க. அப்ப அவர்கள் போய் அந்த குளத்துல போய் இப்படி மூழ்கி எழும்போது அந்த விழி பார்வை கிடைச்சதா ரெண்டு பேருக்குமே. அதனால விழி கிடைச்சா அந்த விழிச்சி அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. அதுவும் பக்கத்துல இருக்கு, அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. பக்கத்துல திருமலைநாதர் சுவாமி கோயில்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு ஆலயம், சிவன் ஆலயம் இருக்குது. உடன் உரையாக இருக்கக்கூடிய தெய்வம் வந்து உம் வேத நாயகி அம்மன். இது போக மிகச்சிறப்பான பஞ்சபாண்டவ காலத்தை பாரத காலத்தை உண்டான புருஷா மிருகம் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஸ்தலம் இருக்குது பக்கத்துல, அந்த கம்மாய்க்குள்ள இருக்குது. மனித தலையா இருக்கும், விலங்கு உடல் அமைப்பா இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய கதையெல்லாம் உண்டு. மகாபாரதத்தை இடம்பெற்ற ஆஹ் சில நிகழ்வுகள்லாம் இந்த திருவாரூர் மலையில நடந்திருக்கு.
ஓஹோ.
மகாபாரதத்தில் நடந்தது சில நிகழ்வுகள் அதெல்லாம் இங்க நடந்திருக்குது.
ம்.
ஆமாங்க, அப்படிப்பட்ட ஸ்தலம். ஆமாங்க,
சிறப்புங்கண்ணா. ஒரு பெருமைக்குரிய ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற, பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை சந்திச்சதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா. உங்களை சந்திச்சதுல என்னுடைய இந்த நாடக அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. எனக்கு இந்த கலையுலகத்துல எனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்னுடைய மனைவி. என்னுடைய மனைவி வந்து எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது, என்னுடைய பாண்டிச்செல்வி.
அவளை நான் கல்யாணம் பண்ணலை, நான் இந்த அளவுக்குலாம் வந்திருக்க முடியாது. நான் சும்மா ரொம்ப சாதாரணமாக இருந்தேன். பூவோடு சேர்ந்த நாறு மனம் பெற சொன்ன மாதிரி எனக்கு எனக்கு வந்து உந்து சக்தியாக இருந்த என்னுடைய மனைவி. அதே போல் சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகள், மூணு பிள்ளைகள் இருக்கு. தமிழ் நங்கை, தமிழ் அருவி, தமிழ் தூயவன் அப்படின்னு சொல்லி மூணு பிள்ளைங்க இருக்குதுங்க. ஆமாம், பிள்ளைங்க எல்லாம் இப்போ காலேஜ் படிக்குதுங்க. ரெண்டாவது பிள்ளை இப்போ ஃபஸ்ட் இயர் போகுது, மூத்த பிள்ளை மூணாவது வருஷம் முடிக்க போகுது, பையன் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிறான். ஆக ஒரு நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல தொழில், நிறைவான வாழ்க்கை அந்த இறைவன் எனக்கு கொடுத்துருக்கான். அந்த அந்த நிறைவான வாழ்க்கையை உங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக இந்த உலகம் முழுவதும் பதிவு செய்வதற்கு கிடைத்த வாய்ப்பை அடைஞ்சு ரொம்ப உள்ளபடி உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றி அண்ணா. உங்களோட பேசுனதுல, உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க ஆமாங்க, வணக்கம் வணக்கம்.
உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய எதிர்கால அஹ், லட்சியங்கள் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நீடோழி வாழ்க்கை திருச்சிற்றம்பலம்.